இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் அப்படியே ரெக்கார்டிங் பண்ணிட்டு இங்கே வந்து கை கழுவி முகத்தை கழுவலான்னு சொல்லி வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிங்க்கு விலை கூடிய ஒரு சிங்க் எடுத்து வச்சிருக்கிறாங்க, விலை கூடிய ஒரு டேப் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா இதை பார்க்கவே முடியலை. இதில் போய் தண்ணியும் வரலை, மெயின்டெனன்ஸ் எல்லாம் அப்படியே அழுக்காக கிடக்குது. சில நிறைய நிறைய நேரங்களில் அநேகர் நம்மை பார்க்கும் பொழுது இதில் இருக்கிற ஒயிட் போல நம்ம தெரியும். ஆனால் பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் நமக்குள்ள எவ்வளவு அழுக்கானவைகள் காணப்படுகிறது என்று சொல்லி, நம்மளை பயன்படுத்த முடியாதபடி எப்படி அழுக்கா இருக்கிறதுன்னு சொல்லி பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். நம்முடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தைகள் போல காணப்படுகிறதா. மனுஷன் நம்மளை பார்த்து, நம்முடைய முகத்தை பார்த்து, நம்முடைய செய்கையெல்லாம் பார்த்து ஓஹோ ஓஹோன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த இடத்துல வந்து பார்த்தப்பறம் தெரியுது அவ்வளவு அழுக்கா இருக்கிறது, இதை பயன்படுத்த முடியாதபடிக்கு. அநேக நேரங்களில் நாம் பயன்படுத்த முடியாதபடிக்கு போவதின் காரணம் நம்ம வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளாய் நாம் காணப்படுகிறோம். உள்ள வந்தா தான் நம்முடைய உள்ளான நிலைமை தெரியும். இவை பார்க்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அப்போ இந்த உள்ளான நிலைமைகளை நாம் சீர்படுத்துவோம், அநேகருக்கு பயனுள்ளவர்களாய் மாறுவோம். God bless you.
New Beginning Ministries.